Gudiyatham RS நகர் பகுதியில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் RS நகரில் உள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தேரோட்டம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மனுக்கு தீபாராதனைக்கு பின் தேரோட்டம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் தேர் மீது உப்பு மிளகு தூவி வழிபட்டனர். பலர் தேங்காய்களை உடைத்து காணிக்கை செலுத்தினர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் அமல விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோவில் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் கோவில் நிர்வாகிகள் ராஜேஷ், ஜெயசீலன், முனிசாமி, அதியமான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.